காணலாகுமோ காரிகை கனவு, தாகம் தீர்க்குமோ கோடையின் நிலவு, தொலைவிலே வெளிச்சம் தனிமையில் ஒரு அனிச்சம், கனவுதான் இதுவும் கலைந்திடும் என நெஞ்சில் நெஞ்சில் தினம் வருதே அச்சம். மேகதூதம் பாட வேண்டும், மேகதூதம் பாட வேண்டும்.
இந்த அனிச்சம் பூவை பற்றி, அதனுடைய தன்மையை பற்றி திருவள்ளுவர் தன் குறளில் ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோப்ப குழையும் அனிச்சம்னு சொல்லும் போதே அந்த அனிச்சம் பூவானதை நாம முகரும் போதே அது குழைஞ்சு விடுமா, வாடி விடுமா. நம்ம இப்படி மோந்து பார்க்கும் போதே அது வாடிடுமா. அவ்வளோ ஒரு மென்மையான தன்மையுடைய அந்த பூ, சரிங்களா? அந்த பூவை விட மென்மையானது என்னது அப்படின்னா அந்த மனசு, அந்த உணர்வானது. அது எப்படி அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாருனாக்கா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, அது விருந்தினர் வராங்க. அவங்க அங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருந்து வரும்போதே நம்ம அவங்கள பார்த்துடுவோம் இல்லையா? அப்ப அந்த வீட்டுல இருந்து அவங்கள வரவேற்கிறவங்க வந்து எப்படி வரவேற்கணும்? நல்ல சிரிச்ச முகத்தோட, இந்த வரவேற்கிற அந்த ஒரு உணர்வோடு வரவேற்றாதான் அவங்களுக்கு அங்க வரணும்னு தோணும். நம்மளை வந்து வரவேற்கிறதா அவங்க நிக்கிறாங்க அப்படின்ற அந்த உணர்வே நம்ம அவங்கள்ட்ட பேசிடும். அதுக்கு முன்னே அவங்கள்ட்ட அது பேசிடும் இல்லையா? ஆனா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் முகம் சுளிச்சோ, ஒரு மாதிரி பார்த்தும் பார்க்காத மாதிரியோ, இல்ல முகம் சுளிச்சுட்டு நம்ம இவங்க ஏன்டா வராங்களோ அப்படின்னு நம்ம மனதார நினைக்கிறது அது நம்ம முகத்துல தெரியும் பார்த்தீங்களா? சில பேர் செய்வாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தன்மையானவங்கள்ட்ட அப்படி நடந்துக்கும் போது அவங்களுடைய அந்த விருந்தினர் அவங்க வராங்க இல்லைங்களா, அவங்க முகம் அப்படியே அங்கேயே வாடிடும், அங்கேயே அவங்களுக்கு குழஞ்சிடும் எல்லாமே அப்படியே. அதான் அந்த மனசு, அந்த உணர்வு அது அப்படியே அவங்களுக்கு குழஞ்சு போயிடுமா. அப்ப அதை செய்யாதீங்க அப்படின்றது தான் அதுக்கான அர்த்தம் வந்து அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. தெரிஞ்சும் தெரியாமலையும் புரிஞ்சும் புரியாமலையும் நாம வந்து யாரையும் வந்து அவங்க மனதை புண்படுத்துற மாதிரி இந்த மூஞ்ச காட்டுறது இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படின்றத வந்து இந்த அனிச்சம் பூவை வைத்து அவர் ஒரு உதாரணம் கொடுத்தது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அது இந்த பாடல்ல இருக்கிறது, அது என்ன ரொம்ப ஈர்த்தது. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்சம்.